வணக்கம் மகேசன்.
வணக்கம்.
இந்த வண்டி இப்போ நமக்கு மேலே வளர்ந்து நிற்கிது. இது நாட்டுக்குள்ளே எந்த மாதிரியான நில பண்படுத்தல் உழவடிச்சிருப்பீர்கள் போல? முதல்ல என்ன உழவு செஞ்ச நீங்கள் உழவு செஞ்சுட்டு இந்த வண்டியில் ஒவ்வொரு லைனுகள், அந்த லைனுக்கு இடையில் உள்ள இடைவெளி எவ்வளோ எடுத்து?
ஓ அவ்வளோ அடிச்சு. ஓ அவ்வளோ அடிச்சது. 2 அடியில் எடுத்தது, ஒரு அடியில் விதை போட்டது.
2 அடி ஒரு லைனுக்கு இடையில் உள்ள இடைவெளி 2. ஆனால் விதை வந்து ஒரு அடிக்கு ஒரு அடி விதை போட்டிருக்கீங்க.
விதை போட்டது ஒரு அடிக்கு உண்டு. ஓ ஒன்று ஒன்று ஒன்று.
அப்போ இந்த வண்டியை நட்டு எத்தனை நாளில் களை எடுத்த நீங்கள்? புல்லு பிடுங்கின?
இது 15 நாள் ஒரு வாரம் புல் வலிச்சு விட்டேன், புறம் ஒரு வாரம் பிடுங்கி விட்டேன்.
ஆஹா ஆ பிடுங்கல்ல.
அதுக்கப்புறம் வலிச்சுட்டு அப்புறம் பிடுங்கல்ல. ஆ
வண்டி வந்து வளர்ந்து நிழல் விழுந்த உடனே புல்லு முளைக்கிறேன்னு தானே?
ஆ புல் முளைக்காது. ஏன்னாடா புல் வளரும்போது பிறகு நாள் பிடிக்க மாட்டா.
ஆ
வண்டி வந்து மடியை பார்க்கும், புல் மடி.
ஆ புல்லு மணிஞ்சிரும் என்ன?
போச்சா புல்லு வர ஆட்டாது, எழும்பாது.
புல்லு போஷா விளம்பாது. இந்த வண்டி நீங்கள் நட்டு விதையை நாட்டி எத்தனை நாளில் பூ வந்தது?
ஓ ஓ
முதலாவது பூ எத்தனை நாளில் வரும்?
35 நாளால் பூ அப்படி வந்துட்டு 40 நாளால் காய் வெட்டினேன்.
வந்துடும். 40 நாளில் காய் வெட்ட ஆரம்பிச்சிட்டே.
ஓ ஆரம்பிச்சிட்டேன்.
அப்போ ஒரு நல்ல ஒரு இலகுவான ஒரு தொழில் என்னது.
ஓ ஆமாம் ஆமாம்.
40 நாளில் காய் வெட்ட ஆரம்பிச்சிட்டு இப்போ எவ்வளோ காலம் இது நாட்டி?
இது நாட்டி இப்போ 2 மாதம் ஆகுது.
2 மாதம் ஆகுது.
ஓ காய் வெட்டி கொண்டிருக்கேன்.
இன்னும் எவ்வளோ காலத்துக்கு காய் வெட்டக்கூடிய மாதிரி இருக்கும்?
இன்னொரு 10-15 நாளைக்கு வெட்டலாம்.
வெட்டலாம்.
ம்.
நான் நினைக்கிறேன் கூடுதலாக வெட்டும் போல இருக்கு நம்ம என்ன
ஓ கூடுதலாக வெட்டும். ஒரு 45 நாள் 40 நாளைக்கு வெட்டும்.
நாளைக்கு காய் வெட்டும் என்ன.
ஓ ஆ
இப்போ எவ்வளவு நிலப்பரப்பில் நாட்டிக்கிறீர்?
இது அரை ஏக்கர்.
அரை ஏக்கரில் ஃபுல்லாக நாட்டி இருக்கீர்.
ஓ அரை ஏக்கருக்கு ஃபுல்லாக நாட்டிச்சேன். ஒரு கிலோ பக்கெட் ஒன்று வண்டி ஒரு 1/4 கிலோ அளவுக்கு மிச்சம் மதியம், ஒரு 3/4 கிலோ அளவுக்கு நாட்டிச்சேன்.
ஆ ஆ 3/4 கிலோ விதை நாட்டிருக்கீர்.
ஓ
3/4 கிலோ 1 கிலோ வாங்கின நீங்கள்.
ஓ ஒரு கிலோ ஒன்று.
1 கிலோ விதைக்கும் எவ்வளவு காசு?
இது 4000 ரூபா அடுத்து.
1 கிலோ வந்து 4000 ரூபா என்ன.
ஒரு கிலோவுக்கு 4000. ஓ ஆ ஓ கரிதன் ட்ரெயினம்.
கரிதன்ற இனம், கரிதன்ற இனம் என்ன.
ஆமாம்.
இது இந்த மண்டிக்காய்க்கு வந்து மார்க்கெட்டில் எப்படி நல்ல வரவேற்பு இருக்கா?
மார்க்கெட்டில் பச்சை வண்டிக்காய் வந்து 100 ரூபாய்க்கு எடுத்தாங்கன்னா அது 150 ரூபாய்க்கு எடுக்காங்க. ஓ ஓ விலை வித்தியாசம்.
அப்படி விலை வித்தியாசம் இருக்குது என்ன.
ஓ மற்ற அது வந்து பச்சை தண்ணி மாதிரி கரைக்கு, இது வந்து ருசியாக இருக்குது.
ஆ ஆ ஓ ஆ நல்ல ருசி டேஸ்ட்டாக இருக்கும் என்ன.
நல்ல மனம். ஓ ஓ
இந்த வெண்டிக்காய் வந்து இப்போ இன்றைக்கு வெட்டுனா பிறகு இப்போ வெட்டுறதில்ல,
இது ஒன்றரை நாளை அப்புறம் வெட்டுறது.
ஒன்றை விட்டு ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு ஒருக்கா வெட்டி கொண்டே இருக்கலாம்.
ஓ ஒரு நாளைக்கு வெட்டுற. ஓ ஆமாம்.
தொடர்ச்சியாக வருமானம் தான் வந்து கொண்டிருக்கும்.
ஓ அந்த ஒன்றையும்.
இப்போ இந்த அரை ஏக்கர் நிலப்பரப்புலையும் ஒரு தடவையில் நீங்கள் இப்போ எப்படி ஒரே நாளில் எல்லாத்தையும் வெட்டிடுவீங்களா?
ஓ இல்லை, ஒரு அரைவாசை பிடிச்சி ஒரு நாளைக்கு வெட்டுவோம், அடுத்த நாள் அரைவாசி.
ஆ ஆ அடுத்த நாளைக்கு அரைவாசி.
ஆமாம்
இப்போ மொத்தமாக முழு வண்டியையும் 2 நாளைக்கு வெட்டுவீர்கள் என்ன?
ஆமாம் ஆமாம்.
அப்படி வெட்டுனா எத்தனை கிலோ வெட்டுது இப்போ உங்களுக்கு?
இது வந்து சரியாக நல்ல காய் வெட்டக்குள்ள 150 150 கிலோ ரெண்டும் வெட்டும்.
ஆ 150 150 கிலோ ஒரு நாளைக்கு 150 கிலோ, இன்னொரு நாளைக்கு 150 கிலோ, அரைவாசி அரைவாசி வண்டி.
ஓ 150 கிலோ வெட்டும். ஓ ஓ ஓ ஓ 300 கிலோ வெட்டும்.
அப்போ மொத்தம் 300 கிலோ அப்படி வெட்டி கொண்டு வந்தது. இப்போ அந்த நாள் கொஞ்சம் கூடுதல் போகணுன்னு குறைஞ்சிருக்குது, குறைஞ்சி போகும் என்ன, குறைஞ்சி வந்து அப்படியே ஒரு இழுத்து முடியும் என்ன.
போக போக கொஞ்சம் குறைஞ்சி வருவார். ஓ 10 5 கிலோன்னு குறைஞ்சாம வரும். ம். ஓ முடியும்.
அப்போ இந்த வண்டியில் வந்து நோய் தாக்கங்கள் வந்து பெருசாக என்ன நோய் தாக்கங்கள் அதிகமாக வரும்?
ஒரு மஞ்சள் நோய் என்ற ஒரு நோய் ஒன்று வருது. அது வந்து ஒரு கிளைமேட்டுக்கு தான் வாராண்டாங்க. நம்மளோட நானாட்டின கிளைமேட்டுக்கு வரல.
வரல. வேணா பார்த்தாலே நல்லா இருக்குது.
இப்போ கடைசி கட்டம் ஓயிற டைமில் வருது, 1 2 வருது.
இப்போ ஒன்று ரெண்டு வருகுது என்ன. அது வந்தால் அந்த வண்டி காய் திரும்ப நாங்கள் எடுக்கல. அது அரை ஏக்கரில் வண்டி செஞ்சிருக்கீர்கள்.
அதை எடுக்கல.
இந்த அரை ஏக்கர்லையும் வண்டி செய்து அதை காய் வெட்ட ஆரம்பிக்கிற வரைக்கும் உங்களோட மொத்த செலவு இவ்வளோ வந்திருக்கும்?
எப்படி ஒரு 30,000 ரூபாய்க்குள்ள வந்துருக்கும்.
30,000 ரூபாய்க்குள்ளே தான்.
ஓ குறைய தான் வந்தேன்.
அப்போ குறைஞ்ச ஒரு செலவில்
ஓ ஒரு அந்தர யூரியா எடுத்து காய் வெட்டும் பிறகு போட்டேன்.
போட்டேன், வேறு ஒன்றும் இல்லை.
புற காய் வெட்ட இன்னொரு அந்தரம் எடுத்து காய் முடிகிற அளவுக்கு ரெண்டு அந்தரம் வடிவாக காணும்.
இப்போ வெட்டி கொண்டு இருக்கீங்க. இப்போ 2 ரூபாய் செலவு தான் எடுத்துருக்கீங்க. ஆ ஓ ஆ பெருசாக செலவு இல்லை.
ஒரு மருந்து அடிச்சிருக்கேன். பெருசாக செலவு இல்லை. ஆம்
அப்போ பெருசாக ரசாயன மருந்துகளும் அடிக்க இல்லை.
இல்லை இல்லை இல்லை, புழுத்தாக்கமெல்லாம் குறைவு.
புழுத்தாக்கங்கள் எல்லாம் குறைவா? ஆ வளமையாக வண்டிக்கு புழுத்தாக்கம் குறைவு தானா, அல்லது இந்த போகம் உங்களுக்கு புழுத்தாக்கம் குறைவாக இருக்கா?
ஓ இல்லை, நான் புழுத்தாக்கம் என்றாலும் வண்டி குறைவு தான்.
குறைவு தான், இல்லை என்ன?
கத்தரிமே இல்லை. ம்
அப்போ நீங்கள் அந்த உழவு அடிக்கிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் அந்த நிலத்தை பண்படுத்தக்குள்ளே இப்போ 2 அடிக்கு 2 அடி கோடு அடிச்சிருப்பீங்க என்ன?
ஓ ஆமாம்,
அப்போ அந்த கோட்டுகளில் எதுவும் மாட்டரு எதுவும் போட்டா நீங்கள்?
எதுவிதான சாமானும் போடலை.
போடலை. உங்களோட நிலம் வந்து நல்லா பண்பட்ட ஒரு நிலமே.
நிலம் வந்து நல்ல நிலம், பண்பட்ட நிலம். ஆமாம்.
ஏற்கனவே நீங்கள் அந்த மிளகாய் செடியெல்லாம் நட்டு அதுக்கு மாட்டருவுகள் கூடுதலாக போட்டது தானே என்ன?
ஓ ஓ ஓ எல்லாம் நட்டு ஓ போட்டாரு. அதெல்லாம் இருந்திருக்கும்.
இப்போ இந்த நிறைய நாட்டிருக்கீங்க. இதை இப்போ ஒரு நாளைக்கு 150 கிலோ, இன்னும் ஒரு நாளைக்கு 150 கிலோ, அப்படி நீங்கள் அதிகமான வண்டிக்காயை வெட்டி கொண்டு இருக்கிற நேரத்தில் இதை சந்தைப்படுத்துறது, மார்க்கெட்டில் விற்கிறதுல ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கோ?
ஆ அது என்னன்னு கேட்டால் பின்னேரத்து வண்டிக்காண்டு ஒரு 30 ரூபா 40 ரூபா குறைய.
பின்னேரத்தில் வெட்டுனா?
பின்னேரத்தில் ஓட்டினா, காலையில் ஓட்டினா கூட.
ஆஹா ஆ
கல்முனை 100 ரூபாண்டா இங்கே வந்து 150 ரூபாய் கொடுக்கலாம்.
ஓ
விடியத்தில் ஓட்டினாலும், கல்முனை போக்காண்டாலும் 150 ரூபாய் கொடுக்கலாம்.
விடியத்தில் வெட்டினா 150 ரூபாய் கொடுக்கலாம்.
ஓ
ஆனால் பின்னேரத்தில் வெட்டி காலையில் விற்கிறது கொடுத்தோம்னா விலை குறைவு.
ஓ குறைவு. ஏன்னா பதங்கி போய்த்துமா முத்தல் வருமானுவாங்க. இது வந்து ஃப்ரெஷ் அப்படியே போகுது, உடனே போகுது.
அப்படி என்ன? காலையில் உடனே வெட்டி உடனே மார்க்கெட்டுக்கு கொண்டு போவீங்க.
ஓ அதை பார்க்குறதுக்கு வண்டிக்காக அழகாக இருக்குது.
வடிவாய் அழகாயும் இருக்கும் என்ன?
ஓ
கழுதாவளையில் ஒரு சிறந்த ஒரு விவசாயி நீங்கள். என்ன காரணம்னு சொன்னால், எனக்கு தெரிஞ்ச வரையில் எந்த ஒரு பயிரை செஞ்சாலும் அதிகமாக செய்வீங்க, அதில் தீவிரமாக இருப்பீர்கள்.
வெற்றிலையும்
இப்போ அந்த வண்டி செய்த மாதிரி தான். இப்போ அரை ஏக்கரில் முழுமையாக வண்டியை நாட்டி முழுமையாக அவளையும் ஒரே சீருக்கு எழுப்பியிருக்கிறது வந்து அது உங்களுக்கு தெரியாட்டியும் உங்களோட ஒரு கட்டித்தனம் தான் அது.
ஓ
ஏண்டா சில நேரங்களில் சில இடங்களில் வண்டிகள் செஞ்சிருப்பாங்க, ஒன்று உயர்ந்திருக்கும், ஒன்று பணிஞ்சிருக்கும், அப்படி இருக்கும்.
ஒன்று பதிஞ்சிருக்கும் இது.
இதை பார்த்தா அப்படி எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது என்ன?
ஆமாம்.
அப்படி வண்டியை இந்த மாதிரி செஞ்ச நீங்கள் தொடர்ச்சியாக வருஷம் ஃபுல்லாக நீங்கள் வண்டி தானே செய்கிற, இல்லை வேறு எதுவும் பயிர்களும் செய்கிறீங்க?
இல்லை மாற்று பயிர்கள் செய்வேன்.
என்ன செய்கிற நீங்கள்?
கொச்சி செய்யணும், கொச்சி நாட்டுவன், இடையில வெங்காயம் நாட்டுவன், அப்புறம் வெண்டி நாட்டிக்கேன் இந்த வருஷம்.
ஆஹா ஆஹா வண்டி நாட்டியல்.
ஓ
இந்த கொச்சி கத்தரி வண்டி அப்படி பயிர்கள் செய்யக்குள்ள அதுக்குள்ளே ஊடு பயிராக அல்லது இடப்பயிராக வேறு எதுவும் பயிர்கள் செய்கிற நீங்களா அதுக்குள்ளே? இந்த
நான் ஒன்றுமில்லை, கீரை பருப்பு கொஞ்சம் போடுவேன். கணக்கு போடுறதில்ல, நோமலாக கொஞ்சம் கீரை பருப்பு போடுவேன்.
கீரை பருப்பு போடுவீர்கள்.
ஓ
அது வந்து உங்களுக்கு கொச்சிக்குள்ளே போடுவீங்களா நேமான?
ஓ கொச்சி ஓ ஓ
அப்படி கொச்சிக்கு இடையில கீரை பருப்பை போட்டுட்டு கொச்சி கடிக்கிற தண்ணி பசலையிலே கீரை வந்துடும் என்ன?
எல்லாம் அதில் எப்படியும் அது ஒரு லாபமாக வரும் நம்மளுக்கு.
அது லாபமாக மேலதிக லாபமாக உங்களுக்கு வரும் என்ன?
ஓ மேலதிகமாக வரும். ஓ அந்த வருஷம் கொச்சி செய்கிற லாபம் இதில் வந்துடும்.
ஆ கொச்சி செய்கிறதுக்குரிய செலவு எல்லாம் அந்த கீரையில் வந்துடும்.
அப்புறம் கொச்சி கீரையில் வந்துடும், மேலதிகமாக அது வரும் மிச்சம்.
கொச்சியில் வர லாபம் மேலதிகமாக நமக்கு அப்படியே வரும் என்ன?
ஓ ஆமாம்.
நீங்கள் வெண்டி செய்திருக்கீர்கள்.
ஓ
நம்மட பிரதேசத்துக்கு வெண்டி செய்கைக்கு இதுதான் சீசன் எதுவும் சீசன் இருக்குதா? அப்படி எந்த சீசனில் நாட்டணும் வண்டி நாட்டுறேன்?
அது வந்து நான் வந்தது வண்டி நாட்டினா 8ஆம் மாதம் நாட்டினேன்.
8ஆம் மாதம் நாட்டுனீங்க.
8ஆம் மாதம் நாட்டினேன்.
ஆ
சில பேர் சித்திரை மாதத்துலேயே நாட்டுவாங்க, அந்த சீசனுக்கு நாட்டுவாங்க.
ஆ
என்னடா ரிப்பு டைமுக்கு வெள்ளை நோய் ஒன்று வருதாண்டு போட்டு நாட்டுறல.
வெயில் நேரம், கடுமையான வெயில் அடிக்கிற நேரங்களில் வெள்ளை நோய் வர வண்டிக்கு அதால் வண்டிகள் நாட்டுறதில்ல, நாட்டுற குறைவு என்ன.
ஓ ஓ ஓ வாரால நாட்டுறல. நம்மளோட ஊரில் கொஞ்சம் நாட்டுற குறைவு. ஓ
இருந்தாலும் நீங்கள் ஒரு அதை சவால் எடுத்து 8ஆம் மாதம் கடும் வெயிலான நேரத்தில் நாட்டிருக்கீர்கள், நாட்டி வண்டிக்காய் வெட்டிருக்கீர்கள்.
வெயிலான டைமில் நாட்டி வெள்ளை நோய் இல்லாமல் வண்டிக்காய் வெட்டிட்டேன். ஓ வெட்டியிருக்கேன்.
இப்போ நீங்கள் இந்த வெட்டுற வண்டிக்காய்களை வந்து காலையில் வெட்டி எப்படி இங்கே வியாபாரி வந்து இங்கே எடுத்துகிட்டு போகிறாங்களா, இல்லை நீங்கள் கொண்டு வியாபாரி?
ஆரண்டாயிரம் வந்து கேட்டால் இங்கே கொடுப்பேன், இல்லைன்னு சொன்னால் நம்ம கொண்டு போகணும், பழஞ்சேரி மார்க்கெட்டு கொண்டு போகணும்.
ஓ
ம்.
மார்க்கெட்டுக்கு கொண்டு உடனே கொடுத்துட்டு வருவீங்க.
ஆ மார்க்கெட்டு கொண்டு போனால் கொடுத்தா உடனே காசு, உடனே காசு.
உடனே காசு வரும். உடனே விற்க முதலே காசு வந்துடுவாங்க, காசு வந்து தான் எடுப்பாங்க.
ஓ விற்க வந்து காசு வந்துடும்.
இப்போ நாங்கள் வெளியிடங்களில் இந்த வீடியோக்களில் பார்க்கக்குள்ள வெண்டிக்காய் வந்து மார்க்கெட்டில் இருக்கிற வெண்டிக்காய் வந்து மிகச்சிறிய வெண்டிக்காய், ஒரு இந்த அளவுக்கு ஒரு 2 அங்குலம் 3 அங்குலத்தில் தான் வெண்டிக்காய் இருக்குது.
ஓ ஆமாம். ஓ
இது இவ்வளவு நீளமான வெண்டிக்காயாக இருக்குது. இது என்ன இனமா? அது
இனம் இனம் என்னடா இந்த இனம் வந்து இன்னும் கொஞ்சம் பெருக்கும், இன்னும் கொஞ்சம் பெருக்கும்.
இன்னும் பெருக்கும் இது என்ன?
ம்.
அப்போ கணக்கான பருவம்.
இதை வந்து கணக்கார பருவம். ஓ அறுவடை.
இது கணக்கான அறுவடை பருவம் தாண்டு எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கும்?
இதை வந்து நாங்கள் முறிச்சு எடுக்கும்போது அந்த மரமாக இருந்தால் அது முத்தல், சவுண்டு வருமாண்டா பிஞ்சு,
ஓ ஆ ஆ அப்போ மடாரண்டு முறியும் கொண்டா கணக்கான காய், முறியல்லன்னு சொன்னால் முதல்.
அது பிஞ்சு கணக்கான ஆய். முறியலண்டா ஒரு முத்தல் தான். ஆ அப்போ நான் எடுக்கிறல்ல.
அப்போ அவரை நீங்கள் வெட்டிட்டு போய்வீர்கள்.
ஆ
அப்போ அதால் தான் நீங்கள் அந்த கத்தியால் வெட்டாமல், கத்தி பிளேடுகளால் வெட்டாமல் முறிக்கிற என்ன முறிக்கிறதுனூடாக நீங்கள் கண்டுபிடிச்சிருவீர்கள் இது கறிக்குரிய காய் தாண்டு.
முறிச்சு எடுக்கிறோம், முறிச்சு எடுக்கிறோம், முறிச்சு எடுக்கிறோம். கண்டுபிடி. ஓ ஓ கரைக்குரிய காயாண்டோ.
மற்ற பயிர்களோட வெண்டி பயிரை ஒப்பிடக்குள்ள இப்போ நாங்கள் இந்த வந்த ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே இந்த கையெல்லாம் அந்த வண்டி பட்ட உடனே சுனாய்ச்சி கடிக்குது.
ஓ சுனைக்குது, கடிக்குது.
இப்போ இவ்வளவு வண்டிக்குள்ளேயும் நீங்கள் வண்டிக்காய் வெட்டி வெளியேறி வரக்குள்ளே உங்களுக்கு அந்த கடி என்ன மாதிரி அதை எப்படி சமாளிக்கிற நீங்கள்?
அது கடி இருக்குன்னா அதுக்காண்டி நம்ம கைக்குள்ளே சிரிக்கலை, அது போட்டு தான் பெற்றுறாங்க.
ஓ ஆ ஆ
ஆ அது கொஞ்சம் தாண்டா கை கொஞ்சம் கடிக்கிற குறைவு.
கடிக்காது. ஆ ஆ யூனிஃபார்ம் ஃபுல்லாக சேட்டெல்லாம் போட்டு இதண்டா சுனைக்காது என்ன, குறைவு என்ன.
மற்றது யூனிஃபார்ம் ஃபுல் கை ஷர்ட்டு போடுவோம். ஆ போட்டவுடனே கொஞ்சம் சொன்னா இல்லை குறைவு, சுனைக்கும் குறைவு. ஆ
இருந்தாலும் நாங்கள் விவசாயத்தை கைவிடலை சுனைக்கு தண்டு போட்டு என்ன விவசாயத்தை நாங்கள் செஞ்சு கொண்டு இருக்கணும்.
ஓ அதுதானே. ஓ
வாழ்த்துக்கள். அடுத்த பயிர்கள் செய்கிற நேரங்களில் உங்களை வந்து நாங்கள் மீண்டும் சந்திப்போம்.
ஆ சரி. ஆமாம்.